சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். மாந்திரீக உலக வரலாற்றில் முதன் முறையாக ஏரழிஞ்சில் கற்பம் வெளியிடுவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக சைவ ஐங்கோல கரு பற்றி நம் சேனலில் வீடியோ பதிவிட்டு இருந்தேன். ஏரழிஞ்சில் சைவ ஐங்கோலம் பற்றி குருமார்கள் தெரிந்திருந்தாலும் புதியதாக வந்த மாணவர்களுக்கு இது தெரியாது. கரு என்றால் அசைவ கரு என்று அறிந்திருந்தார்கள். ஆனால் சைவத்தில் கரு உள்ளது என்பதும் அதுவே ஏரழிஞ்சில் குளித்தைலம் என்பதும் முதலில் வெளிப்படுத்தியது நான் தான். அந்த வகையில் தற்போது மிகவும் பவித்திரமான தெய்வத்தன்மை மிக்க ஏரழிஞ்சில் குளித்தைலத்தை விட வலிமையானது இந்த ஏரழிஞ்சில் கற்பம். இதுவரை வெளிவந்த மாந்திரீக பயிற்சி புத்தக வரலாற்றிலும் சரி, மாந்திரீக பயிற்சி வகுப்பு வரலாற்றிலும் சரி, யாரும் இதுவரை வெளியிடாத ஒரு தேவ ரகசியம்தான் இது. தற்போது நான் வெளியிட்ட வாலயோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை பயிற்சி புத்தகத்தில் வசியம், மோகனம், ஆகர்ஷண கர்மங்களுக்கு ஏரழிஞ்சில் குளித்தைலம் மற்றும் ஏரழிஞ்சில் எண்ணெய், அதனுடன் ஏரழிஞ்சில் கற்பம் வெளியிட்டுள்ளேன். ஆனால் செய்முறை பாகம் வெளியிடவில்லை, செய்தியாக மட்டுமே வெளியிட்டிருக்கிறேன். நேற்று கூட இதை பற்றி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். தற்போது தேவையுள்ளவர்கள் என்னிடம் வாங்கி கொள்ள வேண்டியதாக வரும். அடுத்து வர உள்ள குருநிலை மாந்திரிக பயிற்சி புத்தகத்தில் இதற்கான செய்முறை பாகம் வரும். வைத்தியத்தில் மிளகு கற்பம், தூதுளை கற்பம், கரிசாலை கற்பம் போல அழிஞ்சில் கற்பம் உள்ளது. அந்த கற்பம் வைத்தியத்துக்கு உரியது. அதற்கான செய்முறை பாகம் வேறு. ஆனால் மாந்திரீகத்தில் நான் குறிப்பிடும் ஏரஞ்சில் கற்பத்திற்கான செய்முறை முற்றிலும் வேறுபட்டது. வசியம், மோகனம், ஆகர்ஷண மை மற்றும் அஞ்சனங்களில் கருவாகவும், வீட்டில் தெய்வ சக்தி வருவதற்கும் வந்த தெய்வம் நிலைத்திருக்கவும் இந்த கற்பத்தை விபூதி குங்குமத்தில் கலந்து நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமான இன்னொரு அறிவிப்பு என்னவென்றால், இந்த நிறைய பேர் இந்த அறிவு திருடர்கள் போலி நிறைய இருக்கிறார்கள் இல்லையா? என்னுடைய பதிவை பார்த்துவிட்டு உடனடியாக அவர்களும் ஆரம்பித்து விடுவார்கள், ஏரழிஞ்சில் கற்பம் என்று இனி ஆரம்பிப்பார்கள். அது வெறும் வைத்திய கற்பமாகத்தான் இருக்கும். உண்மையான மாந்திரீக கற்பமாக அது இருக்காது என்று என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
நல்ல விஷயங்களை நல்லவர்களுக்கு குறிப்பிட்டவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நம் யூடியூபில் பதிவிட்டால் அது முதலில் இந்த போலிகளிடம் சென்று வியாபாரமாகி விடுகிறது. அதனால் தான் நான் புத்தகமாக இப்போது வெளியிட்டுள்ளேன். நல்ல விஷயங்களை இறைவன் தாமதமாகத்தான் கொடுப்பார். ஆகவே அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் இறைவன் ஈசனார் அருளால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.